பாஜக அதிமுக கட்சிகள் கூட்டணி தொடர்பாக நெருக்கம் காட்டி வருகின்றன. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியின் டெல்லி விசிட், அமித்ஷாவுடனான உரையாடல் உள்ளிட்டவை அதிமுக பாஜக உறவை வலுப்படுத்தும் நோக்கில் அமைந்துள்ளன. இந்த நிலையில்தான் பிளந்து கிடக்கும் அதிமுகவை ஒருங்கிணைக்காமல் அதனுடன் கூட்டணி வைப்பது பாஜகவிற்கு எவ்வித பலனையும் தராது என்பதை உணர்த்துவதற்காக புதிய இயக்கம் ஒன்றை உருவாக்கும் முயற்சியில் அதிமுக முன்னாள் எம்பி கே சி பழனிசாமி இறங்கியுள்ளதாக தெரிகிறது. இதுகுறித்து விரைவில் சசிகலாவை சந்தித்து ஆலோசனை நடத்தவுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த அணியினர் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படும் நிலையில் என்ன நடக்கிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் பிரிந்து கிடக்கும் அதிமுக அணிகள் ஒன்று சேர்ந்ததோ இல்லையோ, உடைந்து போன அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் இணைய தொடங்கியுள்ளது. எடப்பாடி அமித்ஷா சந்திப்பு இதனை உறுதிப்படுத்தும் நிலையில் பாஜகவுடன் கூட்டணி வைப்பதை ஜெயக்குமார் உள்ளிட்ட முன்னணி தலைவர்கள் ரசிக்கவில்லை. இந்த நிலையில்தான் பிளந்து கிடக்கும் அதிமுக அணிகளை ஒருங்கிணைத்து தனி இயக்கம் காண அதிமுக முன்னாள் எம்பி கே சி பழனிசாமி திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அதிமுக அதிருப்தி தலைவர்களுடன் பேசிய போது, ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சி தொடங்கும் போதே தன்னை திமுகவில் இருந்து நீக்கிய போது தொண்டர்களின் குரலுக்கு எதிரான முடிவாக பார்க்கப்பட்டது. அதனால்தான் பொதுச் செயலாளர் என்பவரை தொண்டர்கள் அனைவரும் இணைந்து தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற விதியை வகுத்தார். இது அம்மையார் ஜெயலலிதாவின் மறைவிற்கு பிறகு முற்றிலுமாக காற்றில் பறக்க விடப்பட்டுள்ளது. இதற்காகத்தான் நாங்கள் நீதிமன்ற படிகளில் ஏறி வருகிறோம். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை தனது குடும்பத்தினரை வழக்குகளில் இருந்து தப்ப வைப்பதற்காக பாஜகவிடம் சரணடைந்துள்ளார். இதனை அதிமுக தொண்டர்கள் அனைவரும் முழுமையாக ஏற்கவில்லை. நானெல்லாம் ராயபுரத்தில் தோற்கக்கூடிய ஆளா, பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் தான் நான் தோற்றேன் என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வெளிப்படையாக பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்தார். அவர் கூட எடப்பாடி பழனிசாமியின் முடிவால் அப்செட்டாக உள்ளார் என்கின்றனர். மேலும் இதுதான் உண்மையான கள நிலவரம் என்பதை மறைத்து பழனிசாமி தன்னை ராஜதந்திரி போல காட்டிக் கொள்கிறார். இது தொடர்பாக அதிருப்தியில் உள்ள அதிமுக மூத்த நிர்வாகிகளிடம் கே சி பழனிசாமி பேசி வருகிறார். தேவைப்பட்டால் விரைவில் சசிகலாவையும் அவர் சந்தித்து பேசுவார் என்கின்றனர் அதிமுகவினர். தொடர்ந்து இது குறித்து கே சி பழனிசாமியிடம் கேட்டபோது, எடப்பாடி பழனிசாமியின் நடவடிக்கை பாஜகவிற்கு எந்த காலத்திலும் பலன் தராது என்றவர் இதனை எதிர்த்து தனி இயக்கம் காணும் முடிவில் உள்ளதாக தெரிவித்தார். இப்படியாக உருவாக இருக்கும் இந்த இயக்கம் தவெக தலைவர் விஜய் உடன் கூட்டணி அமைக்க முடிவு செய்ய உள்ளதாக தெரிகிறது. இதில் சசிகலா போன்றவர்கள் இடம்பெற வாய்ப்பு என்றும் கூறப்படுகிறது. அதே நேரம் டிடிவி தினகரன் தலைமையிலான அமமுக பாஜக தலைமையிலான கூட்டணியிலேயே தொடரும் என்று தெரிகிறது.
ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்காவிட்டால் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்ற அமித்ஷாவின் கனவு காணல் நீராகிவிடும் என்பதை உணரும் காலம் வெகு தூரமில்லை என்பதே அதிருப்தி அதிமுக நிர்வாகிகளின் எண்ணமாக இருக்கிறது. இந்த சவால்களை எல்லாம் பாஜக எப்படி கையாளப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.